Praise the Lord, hallelujah. Zion குளிர்கால வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் பெத்லகேமை நோக்கி என்ற தலைப்பிலே இந்த குளிர்கால வேதாகம ஆய்வில் பெத்லகேமில் நடந்ததான நிகழ்ச்சிகளிலிருந்து சத்தியத்தை அறிந்து கொள்ளும்படியாய் உன்னத தேவன் நமக்கு கிருபை செய்கிறார். இன்றைக்கு பத்தாவது நாள். இந்த பத்தாவது நாளிலே யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் தோன்றினதை குறித்து பிலேயாம் எண்ணாகமத்திலே சொன்னதான ஒரு காரியத்தை அடிப்படையாக வைத்து நாம் தியானிக்க போகிறோம். எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே அந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபிலிருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும். அது மேசியாவாகிய கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், மத்தேயு இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று சொல்லி சாஸ்திரிகள் கிழக்கிலிருந்து அவருடைய நட்சத்திரத்தை கண்டு பணிந்து கொள்ளும்படியாக பெத்லகேமுக்கு வந்தார்கள். ஆம், அந்த நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தினது. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்த பொழுதெல்லாம் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள் என்று சொல்லி வேதவசனம் தெரிவிக்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அந்த நட்சத்திரம் பெத்லகேமிலே கிறிஸ்துவானவர் எங்கே பிறந்திருக்கிறாரோ அங்கே வரைக்கும் அவர்களை நடத்தி சென்றது. நட்சத்திரம் பிள்ளைகள் இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன் சென்றது என்று சொல்லி மத்தேயு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், அந்த நட்சத்திரம் தாவீதின் வேரும் சந்ததி தாவீதின் சந்ததியும் பிரகாசமுள்ள விடிவெள்ளி நட்சத்திரமா இருக்கிறேன் என்று சொல்லி வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியாக பெத்லகேமிலே கடந்து வந்தவர். ஆம், நமக்கும் ஒரு வெளிச்சமாயிருக்கிறார். அந்தகாரங்களில் உள்ளவர்களுக்கு அவர் வெளிச்சம் தருகிற தேவன், இருளில் இருக்கிறவர்களுக்கு அவர் வெளிச்சம் தருகிற தேவன். என்னிடத்தில் வாசமாயிருக்கிறவன் எவனும் இருளில் நடவாதபடிக்கு நான் உலகத்திலே ஒளியாக வந்தேன் என்று சொல்லி யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவரை நாம் பின்பற்றும் போது இருளில் நடக்க வாய்ப்பு இல்லை. அவர்தாமே இருளில் நடக்கிற ஜனங்களுக்கு பெரிய வெளிச்சத்தை கண்டுகொள்ளும்படியாக அங்கே கடந்து வந்தார். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் அவர் மேல் பிரகாசம் வந்தது, வெளிச்சம் பிரகாசித்தது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், ஆண்டவர் தாமே அவர் உலகத்துக்கு ஒளியானவர், வெளிச்சமாய் வந்தார். ஞானமுள்ளவர்கள் உலகத்து வானத்தின் ஒளியைப் போல நட்சத்திரங்களை போல பிரகாசிக்கும்படி கர்த்தர் அநேக நீதிக்குட்படுத்துவர்கள் அப்படி பிரகாசிப்பார்கள் சொல்லி தானியேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் தெரிவிக்கப்பட்டு, நாமும் கூட பிரகாசிக்க பண்ணுகிறார், நம்மையும் பிரகாசிக்க பண்ணுகிறார், நம்மையும் உலகத்துக்கு வெளிச்சமாக அழைக்கிறார். ஆபிரகாமை அழைத்து வானத்தின் நட்சத்திரங்களை பார், இதுபோல் சந்ததி பெருக பண்ணுவேன் என்றவர். அந்த சந்ததிதான் கிறிஸ்துவானவர் இருந்தார். அந்த கிறிஸ்துவின் அந்த சந்ததியில் நாமும் கூட இருக்கிறோம். நாமும் கூட அந்த நட்சத்திரத்தை போல பிரகாசிக்கும்படியாக அழைக்கப்படுகிறோம். நம்ம நமக்கு கொடுக்கப்பட்டதான ஆண்டோடைய வசனங்கள், தீர்க்க தரிசன வசனங்கள் பொழுது விடிந்து விடிவெள்ளி இருக்கும் பிரதேசத்தில் விடுதி பிரகாசிக்கும் போல பிரகாசத்தை கொண்டு வரும். பாதைக்கு வெளிச்சமாய், கால்களுக்கு தீபமாய் கொடுக்கப்பட்டது. ஒளி நம்மோடு இருக்கும் பொழுது ஒளியின் பிள்ளைகளாய் இருக்கும்படி விசுவாசத்தோடு நடக்கும்படி நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், நம்ம இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக மேக ஸ்தம்பத்திலே, அக்கினி ஸ்தம்பத்திலே கடந்து சென்றார். நம் முன்னால் கடந்து செல்லுவார். கர்த்தர் உங்கள் முன்னில் போவார், மகிமையான காரியங்களை செய்து அருள்வார். ஆமென், ஆமென்.
இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே, இன்றே இரட்சகனால் இதிலே களி கூறுவோம். எப்பிராத்தாவிலே எழுகின்ற செய்தி வானத்தின் வெளிகளில் கண்டோம். இஸ்ரவேலை ஆளும் ராஜா இங்கே இருந்து புறப்படுவார். இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே, இன்றே இரட்சகரால் இதிலே களி கூறுவலோ. தாவீதின் ஊரின் தேவகுமாரன் அவர் அதிசயமானவரே, ஆலோசனை கர்த்தரே, சமாதான பிரபுவே, நித்திய பிதா, இரட்சகர் இயேசு இரட்சிப்பை தந்தாரே. இன்றைய இரட்சண்ய நாள் இதிலே களி கூறுவலோ.